இவங்க ரெண்டு பேர்த்துல யாரோ ஒரு ஆள் கேக்கை திருடி சாப்பிட்ருக்காங்க. அவங்க யாருன்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. கொஞ்சம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த பச்சை கலர் சட்டை போட்ட பையனோட கையிலையும் வாயிலையும் க்ரீம் ஊட்டியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you. இந்த வீடியோவில் வர்ற மூணு நபர்களை கவனிச்சு கொஞ்சம் பாருங்க. இந்த மூணு பேர்ல யாரோ ஒருத்தவங்க தான் பெட்டாக்கு வச்சிருக்காங்க. அது யாருன்னு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. செல்ஃபி எடுக்கிற பொண்ணோட கையில இருக்கிற பேக்கை கொஞ்சம் ஒத்து கவனிச்சு பாருங்க. அதில் ஒரு எலும்பு துண்டு இருக்கும். எஸ், இவங்க தான் அந்த பெட்டாக்கு வச்சிருக்கிறவங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. இங்க நிக்கிற ரெண்டு நபர்கள்ல யார் இந்த பொம்மையை ஷூட் பண்ணியிருப்பாங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், அந்த டை கட்டின பிங்க் கலர் ஷர்ட்கார தான் அந்த பொம்மையை ஷூட் பண்ணது. அவர் கையில் இருக்கிற கன்னை கொஞ்சம் ஒத்து பாருங்க, அதுல இருந்து புகை வர்றது உங்களுக்கு நல்லா தெரியும். இங்க நிக்கிற ரெண்டு பசங்கள்ல யார் முதல்ல சண்டை போட ஸ்டார்ட் பண்ணதுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் சண்டை போட்டது இந்த ப்ளூ கலர் டவுசர் போட்ட பையன் தான். இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண viewers and one subscriber, thank you. தொடர்ந்து நாங்கள் வீடியோ போடுறோம். அந்த வீடியோவை பார்க்குற நண்பர்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்க ஒருத்தர் அவரோட மொபைலை பக்கத்துலேயே சார்ஜ் போட்டுட்டு குளிச்சுக்கிட்டு இருக்காரு. அப்போ அவர் செல்லுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோன் அட்டன் பண்ணுறதுக்கு அவர் கை வைக்கிறப்ப அவர் கரண்ட் ஷாக் அடிச்சிருது. எதிர்பாராம நடந்த விபத்தா இல்லாட்டி யாராவது பிளான் பண்ணி இவரை கொல்றதுக்காக பண்ண சதியான்னு தெரியல. அதை உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஓகே, கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், இது வந்து திட்டமிட்ட ஒரு மர்டர் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.